Welcome to SAHAYA VLOGS. வருகின்ற மார்ச் 12ஆம் தேதி மைசூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு புதிய வந்தே பாரத் ரயில் சேவையானது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. தற்போது சென்னை சென்ட்ரலிலிருந்து மைசூருக்கு ஒரு ரயிலானது இயக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர் திசையிலானது இப்போ அறிமுகப்படுத்தப்படும் புதிய ரயிலானது இயங்க உள்ளது. இந்த ரயிலானது புதன்கிழமை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்பட உள்ளது. Train number 20663, 20664 Mysore Chennai Central, Chennai Central Mysore Vande Bharat ரயிலானது மாண்டியா, பெங்களூரு, கிருஷ்ணராஜபுரம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிறுத்தங்களில் நின்று செல்லும். Train number 18189, 18190 Ernakulam Tata Nagar, Tata Nagar Ernakulam ரயிலானது வாரத்தில் 2 நாட்கள் இயங்கியது. தற்போது இந்த ரயிலானது தினசரி ரயிலாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது தமிழகத்தின் போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிறுத்தங்களில் நின்று செல்லும். கொல்லம் திருப்பதி இடையே வாரத்தில் 2 நாட்கள் ரயில் சேவை அறிமுகப்படுத்தும் என ரயில்வே வாரியம் கூறியிருந்தது. தற்போது அந்த ரயிலுக்கான ஒப்புதலும் கிடைத்துவிட்டது. Train number 17421, 17422 Kollam Tirupati, Tirupati Kollam வாரம் இருமுறை ரயிலானது திருப்பதி ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மதியம் 2:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 6:20 மணிக்கு கொல்லம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். கொல்லம் திருப்பதி ரயிலானது புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை 10:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 3:25 மணிக்கு திருப்பதி ரயில் நிலையத்தை சென்று சேரும். ரயிலின் சேவையானது திருப்பதியிலிருந்து வருகின்ற மார்ச் 15/3 அன்றும் கொல்லத்திலிருந்து மார்ச் 16/3 அன்றும் துவங்க உள்ளது. இந்த ரயிலானது தமிழகத்தின் ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிறுத்தங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் 2 பிரேக் வேன் மற்றும் ஜெனரேட்டர் கார்களும், 2 ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டுகளும், ஒரு ஃபர்ஸ்ட் ஏசியும், 7 ஸ்லீப்பர் கோச்சுகளும், 6 3 அடுக்கு ஏசி கோச்சுகளும் மற்றும் 2 2 அடுக்கு ஏசி கோச்சுகளும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.